வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை, உடலும் பேசும், உடலும் பேசும். நண்பர்களே, எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் என்ன பாஷை தெரியும்? தமிழ் கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். பிற மொழிகள் ஆங்கிலம், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, இது அவங்கவுங்க இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு தகுந்தாற் போல், தொழிலுக்கு தகுந்தாற் போல், உறவுகளுக்கு தகுந்தாற் போல் இதெல்லாம் நாம் தெரிஞ்சு வச்சுருப்போம். இது போக ஃப்ரெஞ்சு கற்றுக்கிறது உண்டு, டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட், கம்ப்யூட்டர், இதே மாதிரி லாங்குவேஜஸ்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். இது எல்லாமே எதுக்காக தெரிஞ்சு வச்சுருக்கிறோம் அப்படின்னாக்க, நம்ம பொருளீட்டுவதற்கு இது ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். அல்லது உறவுகளோடு இணக்கமாக இருப்பதற்கு, உறவுகளை மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த மொழிகளை நாம் தெரிஞ்சு வச்சுருப்போம். ஆனால் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு மொழி, ஆனால் எல்லோரும் அலட்சியப்படுத்துகின்ற ஒரு மொழி உண்டு. அது என்ன மொழி அப்படின்னாக்க, உடலின் மொழி. உடலின் மொழி. உடல் பேசுமா சார்? பேசுங்க, கண்டிப்பாக பேசும். ஆனால் அந்த உடலுடைய மொழி நம் காதுகளில் விழாதபடி அல்லது நம் உணர்வுகளுக்கு தட்டுப்படாதபடி ஒரு ஆரவாரமான வாழ்க்கையை நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால உடலின் மொழி நமக்கு புரியறதில்லை. அதனால் வாழ்க்கையில் சிக்கல்களும் துன்பங்களும். அதாவது இப்போ ஹிந்தி தெரியாமல் நான் நார்த் இந்தியாவில் போய் பொழப்பு நடத்த முடியுமா? ஒரு இடத்துல வேலை செய்ய முடியுமா? இல்லையா? எவ்வளோ சிரமம். அப்போ அங்கே போய் உக்காந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஹிந்தியை கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்க என்னுடைய டே டு டே லைஃப்பை அங்கே நான் சரியாக மெயின்டைன் பண்ண முடியும், என்னுடைய பணிகளை நான் சிறப்பாக செய்ய முடியும். அப்போ அங்கே ஹிந்தி அப்படிங்கிறத அங்கே கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே போல் இந்த உடலோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கிறோம் அப்படிங்கிறப்போ அந்த உடலின் மொழி அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிருக்கணும். அந்த உடலின் மொழி புரியாமல் அந்த உடலோடு நம்ம வாழ்க்கை நடத்துறதுனால தான் உடல் ரீதியான பல சிக்கல்களும் துன்பங்களும் வந்திருக்கிறது. உடல் என்ன பண்ணும்? பேசும். சில சமயம் சைகைகள் உடல் நமக்கு சொல்லும். ஆனால் அந்த சைகைகளை கூட நம்ம என்ன பண்ணுறதில்ல, புரிஞ்சுக்கல. ஏன்னா இது அவசரமான உலகம், ஆரவாரமான உலகம். உலகம் இந்த உடல் சொல்லக்கூடிய சைகைகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல இந்த உடலை பராமரிப்பதற்கு நமக்கு நேரம் இருப்பதில்லை. சரி சார், உடல் என்ன சார் சைகை சொல்லும்? அட உடல் என்ன மொழி பேசும், அதை சொல்லுங்கள் சார் அப்படின்றீங்களா? உடல் உணவை கேட்கும் மொழி பசி.
உடல் தண்ணீரை கேட்கும் மொழி தாகம். உடல் ஓய்வை கேட்கும் மொழி சோர்வு, தலைவலி. உடல் நுரையீரலை தூய்மை செய்யும் மொழி தும்மல், சளி, இருமல். உடல் உச்சி முதல் பாதம் வரை உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி காய்ச்சல். உடல் காய்ச்சலின் போது உணவை உண்ணாதே என்று சொல்லும் மொழி வாய்க்கசப்பு மற்றும் பசியின்மை. உடல் காய்ச்சலின் போது நான் உடலை தூய்மை செய்கிறேன், நீ எந்த வேலையும் செய்யாதே என்று சொல்லும் மொழி உடல் அசதி. உடல் எனக்கு செரிமானமாகாத உணவை நான் வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி வாந்தி. உடல் நான் குடல்களில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி பேதி. உடல் இரத்தத்தில் உள்ள நச்சை நான் தோல் வழியாக வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி வியர்வை. உடல் நான் வெப்பநிலையை சீர் செய்து இரத்தத்தில் உள்ள நச்சை முறிக்கப் போகிறேன் என்று சொல்லும் மொழி உறக்கம். உடல் நான் முறித்த நச்சை இதோ வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி சிறுநீர் கழித்தல். உடல் உணவில் உள்ள சத்தை பிரித்து இரத்தத்தில் கலந்து சக்கையை வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் மொழி மலம் கழித்தல். ஆகவே நண்பர்களே, நாம் அனைவரும் உடலின் மொழி அறிந்து நமக்கு ஏதேனும் உடல் உபாதைகள் ஏற்பட்டால் அதை உடனே மருந்தோ மாத்திரையோ கொண்டு தடை செய்ய வேண்டாம். உடல் தன் வேலையை சீராக செய்யட்டும். அதற்கு நாம் அனுமதித்தாலே போதும். நாம் நோய் என்னும் பிடியில் இருந்து விடுபட்டு ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ முடியும். ஆகவே உடலின் மொழி அறிவோம், உடலை நேசிப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, கொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டு கண்ணினை காக்க, விதி செவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க. முப்பத்திருவல் முனைவேல் காக்க, செப்பிய நாவை செவ்வேல் காக்க, கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க, என் இளங்கழுத்தை இனிய வேல் காக்க.